அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இஸ்ரேல் வரலாற்றிலே காணாத ஒரு பெரிய தாக்குதலை அவங்களோட மண்ணில் வந்து கொண்டு சந்திக்க போவதாக ஈரான் பகிரங்கமாகவே வந்து கொண்டு மிரட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் இதுக்கு வந்து இஸ்ரேல் பயந்து அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளை அவங்களோட உதவிக்கு வருமாறும் வந்து வந்து கொண்டு அவங்க கோரிக்கை விடுத்து, அமெரிக்காவினுடைய பாரிய போர்க்கப்பல்கள் இராணுவத்தோட மத்திய தரைக்கடல் இஸ்ரவேலுக்கு இன்று விரைந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த நிலையில ஈரான் வந்து மீது அமெரிக்காவும் இஸ்ரவேலும் ஐரோப்பிய நாடுகளும் சேர்ந்து ஒரு தாக்குதல் ஒன்றை நடத்தினா எல்லாத்திலும் ஒரு கேள்வியாகவும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு ஈரானால் வந்து முகம் கொடுக்க கூட்டுற, இதை எதிர்த்து நிற்க கூட்டுற வந்து கொண்டு வல்லமை அவங்களோட இராணுவத்தினுடைய பலம் இல்லாமல் எப்படி பலத்தையும் வந்து பலம் இருக்கா என்று சொல்லிய கேள்வி எல்லா மத்தியிலையும் வந்து கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான வந்து கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் ரஷ்யா, வடகொரியா, சீனா போன்ற நாடுகள் ஈரானினுடைய வந்து கொண்டு உதவிக்கு வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த நிலையில ஈரான் நேற்று முன்தினம் ஒரு அறிக்கை ஒன்றை விட்டிருந்தாங்க. அதில் அவங்க சொல்லியிருந்த, எனக்கு எந்த நாட்டிடையும் வந்து இராணுவ உதவி இல்லாமல் இந்த போரை தனிச்சு நின்று இவங்களோட வந்து கொண்டு செய்யக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு துணிவு இருக்கிறதாக. இந்த அடிப்படையில் ஈரான் யார்டையும் இராணுவ ரீதியாக வந்து உதவி கேட்காம அவங்களாலே தனித்து நின்று இந்த யுத்தத்தில் ஈடுபட்டு வந்து இதை ரெண்டாள் ஒன்று வந்து இஸ்ரவேலை வந்து கொண்டு இல்லாமாக்குற நோக்கம்தான் அவங்கள்ட்ட இந்த வெற்றி தோல்வி அவங்களுக்கு ரெண்டாவது. இஸ்ரவேலை வந்து அழிக்கணும் என்று சொல்கிற நோக்கம்தான் ஏற்கனவே அவங்கள்ட்ட வந்து இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இப்போ இந்த யுத்தத்தையும் வந்து அவங்களே செஞ்சு கொண்டு வந்து போகிறது. இதன் இப்போ இன்ன வரைக்கும் வந்து நடந்த தாக்குதல்களில் இஸ்ரவேல்ட வந்து பல நகரங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. சில ஃபுட்டேஜுகளில் இந்த நகரங்களை பார்க்க போக்குள்ள இஸ்ரவேல் அந்த F-35 F-16 ரக வந்து போர் விமானங்களை வச்சு காசால மருத்துவமனைகள், அனாதை வந்து இல்லங்கள், ஸ்கூல் பள்ளிகளை வந்து போட்டு குண்டுகளை வந்து போட்டு அந்த நகரத்தை சின்ன பின்னமாக்கி அந்த நகரத்தை நாங்கள் காட்சிகள் வந்து நாங்கள் பார்க்குற நேரத்தில் அந்த நகரங்கள் எப்படி இருந்தேன்னு சொல்லி பார்த்தவங்களுக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்கும். இன்றைக்கு அந்த மாதிரியான காட்சிகள் தான் இஸ்ரவேலில் வந்து டெல் அவிவ்ல வந்து முக்கியமான வந்து கொண்டு சிட்டிஸ்களை வந்து காணக்கூடியதாக இருக்குது. காசாக்கு செஞ்சது இன்றைக்கு இவங்கள்ட்ட வந்து கொண்டு நாட்டுக்குள் இவங்களோட நகரத்துக்கே வந்து இன்றைக்கு உண்டாக்கி வச்சிருக்கிற ஈரான். அப்போ இஸ்ரவேல்கிட்ட வந்து உள்ள வந்து கொண்டு தாட், அயன்டோம், ஏரோ வந்து 3 இந்த மாதிரியான வந்து கொண்டு விமான எதிர்ப்பு ஏவுகணை வந்து சிஸ்டத்துகளால் வந்துக்கிட்டு இதுகளை தடுக்கியத்துக்கு வந்து ஏலா பைத்தன்னு சொல்லிய வந்து கேள்வி அது எங்கள் இடத்துல மட்டுமல்ல, அவங்களோட நாட்டு மக்களிடத்துல எல்லாத்துக்கிட்டையும் இருந்து கொண்டிருக்கிற. ஒன்றை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈரான்ட வந்து உள்ள வந்து கொண்டு சாதாரணமான வந்து மிசைல்கள் எல்லாம் ஈரான் வச்சு கொண்டு இருக்கிறது. ஈரான் வந்து கொண்டு ரஷ்யா உக்ரைன் போரில் வந்து கொண்டு ரஷ்யாக்கே வந்து கொண்டு பலாஸ்டிக் மட்டும் வந்து கொண்டு ஹைப்பர்சோனிக் மிசைல்களை வந்து அவங்களுக்கு ஏற்றுமதி செஞ்ச ஒரு நாடு. அவங்க ஆயுத உற்பத்தியை வந்து பாரிய அளவில் வந்து உற்பத்தி செய்கிற ஒரு நாடாக இன்றைக்கு ஈரான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியாப்பட்ட வந்து நாட்டுக்கிட்ட வந்து ஃபட்டா 1 ஹைப்பர்சோனிக் மிசைல், அடுத்த வந்து கொண்டு காதர் வந்து வகையான வந்து மிசைல்கள், பாலஸ்டிக் வந்து மிசைல்கள், இதெல்லாம் வந்து கொண்டு படு பயங்கரமான வந்து மிசைல்களாக கருதப்படுகிறது. இந்த மிசைல்களை வச்சு தான் இஸ்ரேல் மீது வந்து தாக்குதல் நடத்தி இவ்வளோ பெரிய அழிவுகளை வந்து இஸ்ரேலுக்கு உண்டு பண்ணி வச்சிருக்கிறது. நேற்று இரவிலிருந்து இன்று காலை வரையும் வந்து தாக்குதல் நடத்தி, அதன் பிறகு மறுகாலும் வந்து கொண்டு பகல் நேரத்திலே வந்து தாக்குதல் நடத்தி இஸ்ரேலுக்கு இன்னும் பெரும் வந்து கொண்டு அழிவுகளை இன்றைக்கும் உண்டு பண்ணி வச்சிருக்கிறது. இஸ்ரவேல்ட பல நகரங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. சில நகரங்கள் பேய் நகரமாக தான் வந்து காட்சி அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த நாட்டில் உள்ள மக்களில் வந்து பெரும்பாலானவங்க கடல் வழியாக கிரீஸ், சைப்ரஸை வந்து நோக்கி இன்னமும் காண வந்து இரவு பகலாக பயணம் செஞ்சு கொண்டு தான் வந்து இருக்கிற. இப்போ இன்றைக்கு அந்த நாட்டில் உள்ள வந்து அந்த மக்கள் அவங்களோட நாட்டில் வந்து அந்த அரசாங்கத்தை நம்பி வந்து கொண்டு தங்குறதுக்கும் அந்த நாட்டில் வந்து அவங்களோட இருக்கிற காலத்தை கழிக்கிறதுக்கும் பெரும்பாலான வந்து இஸ்ரவேலர்கள் பயப்படுறாங்க. முந்தி அவங்களோட இந்த தாட் அயன்டோம்களால் வந்து கொண்டு ஏரோ 3ஆன வந்து விமான எதிர்ப்பு ஏவுகணை வந்து சிஸ்டத்துகளால் அந்த நாட்டை பாதுகாக்கும் என்று சொல்கிற வந்து நம்பிக்கை இருந்தேன். இப்போ ஈராண்ட ஏவுகணைகள் துல்லியமாக தாக்கி அந்த நாட்டை சின்ன பின்னமாக்கி அழிச்சு கொண்டு வந்து வார. அடுத்தது இஸ்ரவேல் இன்னொரு முதுகெலும்பா விளங்கின ஈராண்டை வந்து கொண்டு அந்த அமெரிக்காவினுடைய F-35 வந்து ரக வந்து போர் விமானம், அடுத்தது F-16 ரக வந்து போர் விமானங்கள், இதுகளை வச்சு தான் சிரியா, லிபியா, அடுத்த ஆப்கானிஸ்தான்ல எல்லாம் வந்து கொண்டு கிட்டத்தட்ட 10-20 லட்சத்துக்கு மேற்பட்ட வந்து கொண்டு மக்களை கொண்டு குமிச்சது இந்த போர் விமானங்களை வச்சு. இப்போ காசால நடந்த இவ்வளோ கொலைகளையும் இதே விமானத்தை வச்சு தான் இவங்களுக்கு அந்த சின்ன பிள்ளைகள் பெண்கள்னு சொல்லி வந்து பார்க்காம அழிச்சு கொண்டது. இந்த விமானங்கள் வந்து இன்றைக்கு ஈராண்டை வந்து கொண்டு வான்படையால் அவங்களுடைய விமான எதிர்ப்பு ஏவுகணைகளால் சுட்டு இன்றைக்கு வந்து பணிய போடப்பட்டிருக்கிற. இப்போ அவங்களுடைய F-35 விமானத்துக்கும் இந்த நிலைமை ஆகினத்துக்கு வந்து பிறகு உலகளாவிய ரீதியில் இவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வந்து பின்னடைவாக இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிற. இப்பயும் வந்துக்கிட்டு அமெரிக்கா இந்த F-35 வந்து விமானங்களை வச்சு தான் ஈரானில் வந்துக்கிட்டு இஸ்ரவேலுக்கு கொடுத்து இஸ்ரவேல் குண்டுகளை போட்டது. ஆனால் இன்றைக்கு ஈரான்கிட்ட வந்துள்ள ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களான வந்து S-400 ரஷ்ய தயாரிப்பு, S-300, அடுத்தது காதர் வகையான ஈரான் உள்நாட்டு தயாரிப்பு, ஈரான்ட வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை வச்சு தான் கிட்டத்தட்ட 45க்கு மேற்பட்ட வந்து MQ-9 ட்ரோன்கள், எல்லா சகல விதமான ட்ரோன்களையும் வந்து கொண்டு இன்றைக்கு 45க்கு மேற்பட்ட வந்து ட்ரோன்களை ஈரான் சுட்டு பணியை போட்டிருக்கிறது. இதில் வந்து வச்சு தான் F-35 விமானங்களையும் சுட்டு போட்டதாக நமக்கு அறியக்கூடியதாக இருக்குது.
இந்த யுத்தம் ஈரான் வந்து கொண்டு நடத்துகிற இஸ்ரேல் மீது தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்கிற பல இலக்குகளை வந்து துல்லியமாக தாக்கி இந்த வந்து மிசைல்களை வந்து வச்சு தான் வந்து கொண்டு இஸ்ரேல் இன்றைக்கு ஈரான் வந்து கொண்டு அழிச்சு கொண்டு வந்து வாருது. இஸ்ரவேலும் அங்கிங்கே வந்து கொண்டு ஈரானில் தாக்குதல் நடத்தினாலும் நடத்தி கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் இஸ்ரவேலுக்கு வந்து இருக்கிற வந்து அழிவுமாய் ஒரு அழிவை நாங்கள் ஈரானில் காணக்கூடியதா இல்லை. சில ஹாஸ்பிட்டல் ஒரு 2 ஹாஸ்பிட்டலுக்கு அடிச்சிருந்தேன், அவங்கள்ட்ட வந்து சில ஆர்மி பேஸுகளுக்கு அடிச்சிருந்தேன். ஆனால் இஸ்ரவேல்கிட்ட அவங்கள்ட்ட வந்து மோசாற்ற தலைமை அலுவலகமும் காண வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு இருந்த இடமே இல்லாமல் போயிட்டு. ஹைஃபா துறைமுகம், ஹைஃபால மின் உற்பத்தி வந்து நிலையம் என வந்து டெல் அவிவுல வந்து முக்கியமான வந்து நகரங்கள் இன்றைக்கு சுடுகாடாக வந்து இன்றைக்கு காட்சி அளிச்சியதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இஸ்ரவேல்கிட்ட வந்து நாளுக்கு நாள் இஸ்ரவேல் மீது ஈரான் நடத்துகிற வந்து தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரிச்சு அந்த நாட்டில் வந்து கடைசியில் வந்து யூதர்களுக்கு இன்றைக்கு வந்து இருக்குமான்ற வந்து ஒரு நிலையும் இன்றைக்கு பெரும்பாலும் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிற. இஸ்ரவேலை காப்பாற்றுறதுக்கு இன்றைக்கு அமெரிக்காவும் வந்து முன்னெடுத்திருக்கிற இந்த வந்து கொண்டு விஷயத்தில் பிரான்ஸ், ஜெர்மன், இங்கிலாந்துகளும் ஈடுபடும் என இன்றைக்கு எல்லாரும் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிற. இந்த நாடுகள் வந்து சேர்ந்து ஈரானை தாக்குமே ஆனால் ஈரான் தனிச்சு நின்று இவங்களோட வந்து இந்த யுத்தத்தில் வந்து கொண்டு அவங்களை சம்பூர்ணமாக ஈடுபடியதுக்கு தயாராக இருப்பதாகத்தான் அங்கிருந்து வரும் செய்திகளும் நமக்கு குறிப்பிடுறது. சைனா, ரஷ்யா எல்லாம் அந்த ஆயுத ரீதியாக இவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஏண்டா இவங்களோட யுத்தத்துகளுக்கும் வந்து ஈரான் பாரிய வந்து கொண்டு ஆயுதங்களை வந்து கொண்டு கொடுத்து உதவின ஒரு நாடு. அதனால ரஷ்யாவும் வந்து ஈரானுக்கு வந்து கொண்டு ஒரு பாரிய வந்து கொண்டு ஒரு ஆர்மி இராணுவம் ரீதியாகவும் சரி ஆயுத ரீதியாகவும் சரி உதவிகள் வந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு கொண்டு இந்த யுத்தம் நடந்தால் உலக பொருளாதாரத்தில் இது ஒரு பெரிய ஒரு வந்து தாக்கத்தை வந்து உண்டு பண்ற. அடுத்து வந்து கோலான் ஹைட்ஸையும் வந்து குறி வச்சு ஈரானால் வந்து தாக்கப்பட்டிருக்கிற. கோலான் ஹைட்ஸும் வந்து கொண்டு கிட்டத்தட்ட இஸ்ரவேல் கிட்டிருந்து வந்து கொண்டு பறிபோற வந்து ஒரு நிலைத்தான் இன்றைக்கு இஸ்ரவேலுக்கு நிலைமையொண்டை வந்து ஈரான் உண்டு பண்ணி வந்து வச்சிருக்கிற. அடுத்தது ரஃபேல் விமானம் தயாரிக்கிற ரஃபேல் கம்பெனி நீங்கள் யாரும் அறிவீர்கள். அந்த கம்பெனியில் வந்து பல ஆயுதங்களையும் வந்து கொண்டு இஸ்ரவேல் தயாரிக்கிற அந்த ஆயுத தொழிற்சாலையையும் வந்து ஃபட்டாரக வகையான ஏவுகணைகளை கொண்டு ஈரான் அழித்து ஒழிச்சு போட்டிருக்கிற. இந்த அடிப்படையில் ஈரான் இன்று வந்து வரலாற்றிலே வந்து காணாத ஒரு பாரிய ஒரு தாக்குதல் இஸ்ரவேல் சந்திச்ச போறது. அந்த தாக்குதலை ஈரான் நிச்சயமா வந்து கொண்டு படு பயங்கரமான ஏவுகணைகளை வந்து கொண்டு இஸ்ரவேலை தாக்க போறேன்னு சொல்லியிருக்கிற இந்த நேரத்தில் இன்ன வரைக்கும் ஈரான்ல வந்து முக்கியமான வந்து கொண்டு ஹைப்பர்சோனிக் ஃபட்டால வந்து கொண்டு முக்கிய காதர் இது மாதிரியான ஏவுகணைகள்ல பல வகையான வந்து ரேஞ்சில் வந்துள்ள வந்து மிசைல்கள் ஈரான் இடத்துல வந்து காணப்பட்டுரு. இந்த வந்து மிசைல்கள் ஒவ்வொன்றும் 500 கிலோவிலிருந்து 1000 கிலோ, 1000 கிலோவிலிருந்து 2-3000 கிலோ வரைக்கும் வந்து வெடிமருந்துகள் எடுத்துக்கொண்டு போய்த்து பாரிய தாக்குதல் வந்து நடத்தக்கூடிய ஹைப்பர்சோனிக் ஃபட்டா ரக வகையான ஏவுகணைகள் ஈரான் இன்ன வரைக்கும் வந்து உலகத்துக்கே காண்பிக்காத பல ஏவுகணைகள் அவங்கள்ட்ட இருக்கிற.
இப்படியாப்பட்ட ஏவுகணைகளை வந்து வச்சு இஸ்ரேல் அமெரிக்க தளங்கள் மீது தாக்குதல் ஒன்று வந்து ஈரான் நடத்துமே ஆனால் அந்த தாக்குதலால் வந்து கொண்டு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு ஏற்படும் என சொல்லித்தான் வந்து கொண்டு போரியல் வல்லுநர்கள்ட்ட கருத்தாக இருந்து கொண்டிருக்கிற. இப்படியாப்பட்ட தாக்குதல் ஒன்று நடந்ததுன்னு சொல்லி சொன்னாக்கா அது ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் இந்த மூன்று நாடுகளுக்கும் இதில் பெரிய ஒரு இழப்பொண்டை வந்து இந்த மூணு நாடுகள் மட்டுமல்லாமல் உலகளாவிய ரீதியில் எல்லாரும் இந்த தாக்குதலால் நிச்சயமாக பொருளாதார ரீதியாக பெரும் பின்னடைவை சந்திக்க போகிறது தான் இதில் உண்மையான வந்து கொண்டு விஷயமா இருந்து கொண்டிருக்கிற. இன்று ராவும் வந்து கொண்டு ஈரான் இந்த தாக்குதலை நடத்தும் என்று சொல்லித்தான் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு வந்து இருக்கிற. இப்படியாப்பட்ட வந்து நிலையில காசாவினுடைய வந்து நிலைமையும் இஸ்ரவேல் காசாலிருந்து வெளியாகக்கூடிய ஒரு அறிகுறி தான் தென்பற்ற. ஆனாலும் காசாலையும் 20லிருந்து 40 வரையான மக்களையும் அன்றாடம் இவன்களும் வந்து கொண்டு கொண்டு தான் இருக்கிற. அதே மாதிரி அல் கசாம் ஹமாஸால வந்து நடத்தப்பட்ட வந்து இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலும் வீரியம் அடைஞ்சிருக்கிற. அவங்களிலும் இந்த தாக்குதலால் வந்து கொண்டு பல நூறு வந்து இஸ்ரேல் இராணுவம் அந்த காசா மண்ணில் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டு மரணம் அடைஞ்சு கொண்டு தான் வந்திருக்கிற. இப்போ ஈரான்ல வந்திருந்து வந்து அடிக்கிற வந்து இந்த ஏவுகணைகளால் இஸ்ரவேல்ட எல்லா ஹாஸ்பிட்டலும் நிறைஞ்சி வழிஞ்சிருக்கிற. யாருக்கும் வந்து கொண்டு அவங்களால் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடியதுக்கு இயலாத நிலைமைக்கு இஸ்ரவேல் தள்ளப்பட்டிருக்கிற. இன்றும் நாளையும் இன்னும் ஒரு 4-5 நாளைக்கு இந்த யுத்தம் வந்து நடந்ததுன்னு சொல்லி சொன்னாக்கா இஸ்ரவேல் மீது ஈரான் தாக்கினோ தாக்கலையோ வார வந்து கொண்டு அந்த நோயாளிகளுக்கோ அந்த வந்து கொண்டு மிசைல்களால் வந்து பாதிச்ச வந்து பட்ட ஏவுகணை தாக்குதலால் வந்து காயப்பட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டுக்கோ அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ்மார்கள்ட்டையும் ஹாஸ்பிட்டல்கள்ட வசதியும் போதான்னு சொல்லி டெல்லவீவிலிருந்து வரக்கூடிய வந்து கொண்டு அவங்கள்ட்ட அறிக்கையிலிருந்து நியூஸ்களிலிருந்து நாம் காணக்கூடியதாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த வந்து காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.